ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை என்னென்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரத்தில், கடகத்தில் செவ்வாய் வக்கரம், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நான்கு ராசிகளில் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு எடுத்தோமேனால் இந்த வாரம் முதல் நாளான பதினாறாம் தேதியிலிருந்தே விசேஷம். ஏன்னா மார்கழி மாதம் பிறகிறது. நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத வச்சு சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம்னு சொல்லுவோம். இந்த வாரம் வந்து ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா இந்த வாரத்தில் ஆரம்பமே வந்து சூரியன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். தனுர் மாதம் ஆரம்பம். முதல் பாசுரமான திருப்பாவையின் முதல் பாசுரமான மார்கழி திங்கள் இன்னிலிருந்து ஆரம்பம். தனுர் மாதம் மொத்தமே வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். மார்கழி மாதத்தின் பலன்கள்னு தனியாகவே ஒன்று போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பதினேழாம் தேதி, அதாவது பதினேழாம் தேதி பார்த்தேன்னா ரமண மகரிஷியின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி. அது வந்து ஒரு பெரிய விசேஷம். ரமண மகரிஷி ஒரு பெரிய ஏற்றமானவர். ரமணர் வந்து ரொம்ப பெரிய விஷயம், திருவண்ணாமலையில் வாழ்ந்தவர், பெரிய ஏற்றத்தை கொடுத்தவர். அதாவது ஆன்மீகத்திற்குன்னு பெரிய தொண்டாற்றியவர். அதை தவிர சனாதன தர்மம் வாழ்வதற்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கார். அவரோட இன்றைக்கும் ஆசிரமம் இருக்குது. அவருடைய ஃபாலோயர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கா.
இந்த வாரத்தில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி வருது. அதாவது தேய்பிறை சதுர்த்தி, சங்கர ஹர சதுர்த்தி. சங்கர ஹர சதுர்த்தி அப்படின்னா சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி இது. இது வந்து பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க முடிஞ்சதுன்னா, இல்லை ரெண்டு தோப்புக்கரணமாவது போடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் முடிவு வரும் கூடிய விஷயங்களை கொடுக்கும். அதாவது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய நாட்கள். என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொன்னேன்னா அது எல்லாம் தீர்ந்துடும். உங்களுடைய உடலில் பிரச்சனைகள் இருக்குது, உடல் நோய் இருக்கிறது, அது தவிர மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, அதிக கடனால் வந்து எதுவும் பிரச்சனையாக இருக்குது, வீடு பாதி கட்டி நிற்கிறது, இது எல்லாத்துக்குமே சங்கடஹர சதுர்த்தியில் ஒரு தேங்காயை போய் பிள்ளையாருக்கு உடச்சிட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சௌக்கியங்கள் உண்டாகும். இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. தேய்பிறை சஷ்டி, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடியது. குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் அவர்கள் வந்து க இந்த சஷ்டி விரதம் இருக்கிறாளேயானால், அதுவும் முருகப்பெருமானை நே நேர்ந்துட்டு இருக்காளேயானால் நிச்சயமாக அவளுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகும். அது தவிர எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பாள். அது தவிர உடல் நோய் இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பாள். இந்த மூன்றுக்கும் வந்து ஒரு பெரிய மருந்து இந்த சஷ்டி விரதம். இது வந்து பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சஷ்டி விரதம் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டம ராசிகள் எது எதுன்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லும்பொழுது சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இந்த அதாவது இந்த ராசிகளுக்கு எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தடையானால் சந்திரன் மதி ம மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை ஒரு ரெண்டு நாள் தள்ளி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். எப்படின்னா அந்த சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் உங்களால் முடிஞ்சு பசும்பால் ஒரு அரை டம்ளராவது வாங்கி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது.
இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எனக்கு ஃபோன் பண்ணேன்னா உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர், அதை கொடுத்தேலையானால், அதாவது யாருக்கு ஜாதகம் பார்க்கணுமோ அவளுடைய பெயர், அவளுடைய தாய் தகப்பனார் பெயர், அவளுடைய date, time, play place of birth இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முதல்ல செக் பண்ணணும். உங்களுடைய ஜாதகத்தை போடணும். போடும்பொழுது சந்தி இருக்கான்னு பார்ப்பேன். அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி, நட்சத்திர பாத சந்தி, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே ஆறுது. அவள்லாம் வந்து விருச்சிக ராசின்னு சொல்லிட்டு இருப்பா, விசாக நட்சத்திரம்னு. ஆனால் துலா ராசி விசாகத்தில் இருப்பாள். அதே மாதிரி அவளது லக்னம் பார்த்தாலேயானால் விருச்சிகத்தில் இருக்குன்னு நினச்சின்னு இருப்பாள், அது வந்து துலாத்தில் இருக்கும். இல்லை ரிஷபத்தில் நினச்சின்னு இருப்பாள், ஆனால் அது வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபத்தில் லக்னம் விழுந்திருக்குன்னு நினச்சின்னு இருப்பாள். ரிஷபம் மூணாம் பாதம் மிதுன லக்னத்தில் இருக்கும். அதனால் இந்த லக்னத்துக்கு யோகராக இருக்கவர் அடுத்த லக்னத்துக்கு யோகராக இருக்கணுன்ற கட்டாயம் இல்லை. அவர் வந்து மிகப்பெரிய பாதகத்தையோ பிரச்சனையோ செய்யக்கூடியவராக கூட இருக்கலாம். அதனால் உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் எந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்றத எல்லாத்தையும் செக் பண்ணணும். அப்படின்னா முதல்ல உங்களுடைய நட்சத்திர பாத சந்திகளை முதல்ல செக் பண்ணி உங்களுடைய சந்திரன் நின்ற நிலை, அதை தவிர உங்களுடைய லக்னம் நின்ற நிலை, உங்களுடைய மற்ற கிரகங்கள் நின்ற நிலையை பொறுத்து தான் வந்து பார்க்க முடியும். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இன்றைய கோச்சார நிலையில் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளையும் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை சொல்லலாம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு உண்டான பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரத்தில் இருக்கிறது விசேஷம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு வக்கரமாக ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கிறது நல்லது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய வேலை மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள், புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், பண வரவிற்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரம் உங்களுடைய சூரியன் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதனால் பார்த்தோம்னா தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும்.
உங்களுடைய உங்களுடைய தந்தை உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது தவிர பார்த்தாலேனா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நளினமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக பணவரவை நல்லபடியாக ஆக்குவார். அதை தவிர குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறு சிறு தடங்களுடன் வெற்றியை நோக்கி செல்லும். நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் அமைவீர்கள். ஒரு லாங் ஜேர்னி ப்ரப்போஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக சிறு சிறு பிரச்சனைகள் மூலியமாக அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தோற்கடித்து அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகு ராகு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல நீச்சம் படுறார். நீச்ச வக்கரம் பெறுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அஞ்சாம் அதிபதி உச்சம் பெறுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்பற்று வக்கரம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். வக்கரம் பெற்றிருக்கிறதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவா, அதாவது எட்டு பன்னெண்டு தொடர்பு வர்றதுனால வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக போகக்கூடிய வாய்ப்புகள் வேலை நிமித்தமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சிறு சிறு தொல்லைகளை உங்களுடைய தொழிலில் கொடுத்தாலும் அதன் பிறகு அதன் மூலியமாக வெற்றியை நிச்சயமாக கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி, ஏழு பத்தின் அதிபதி. அதனால் வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமான பணம் முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். நல்ல ஒரு ஏற்றமும் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இந்த வாரம் கிடைக்க போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இட எட்டாம் இடத்தின் அதிபதியான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏழாம் இடத்துல வந்து இருக்கும் பொழுது சூரியனோட சம சப்தம பாகையில் இருக்கிறது பெரிய ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. பௌர்ணமி யோகம், பௌர்ணமி பிரதமை இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக இருக்கும். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதிராளிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினேழாம் தேதி மாலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போகிறார். இருபதாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி நீச்சமாய் பங்கம் அடைகிறார். இதனால் வந்து நீச்ச பங்கம் பெறதுனால குழந்தைகள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சாங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் போகிறார். சந்திரன் ஒன்பதாம் இடத்துல போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இருபத்தி இருபதாம் தேதி காலை அஞ்சு மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்க, சனி சந்திரன் பார்வை இருக்குது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ற யோகம் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வரார். கேதுவோட சம்பந்தம். எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய யோகம், தொழிலில் வந்து முதலீடுகள் வெளிநாட்டிலிருந்து வர்றதுக்கும் இருக்கும் இடத்தை விட்டு மாற்று இடம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்கள், அதுவும் இந்த லெக்சரர்ஸு, அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர தங்கம் வியாபாரம் செய்கிறவங்க, நகாசு வேலைகள் செய்பவர்கள், அதாவது தங்க பொற்கொள்ளர்கள்னு சொல்லக்கூடியவ, அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணுறவ, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏ ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.